அவர் வந்ததுனாலதான் பிறந்த நாள், செத்த நாள், கல்யாண நாள், நேரம், டைம், கிழமை, மாசம், வருஷம் ஏதாச்சும் தெரியுமா? காலாண்டரே வராது. வேதம் சொல்றது கிறிஸ்துக்கு முன்னு கிறிஸ்துக்கு பின்னு. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்துதான் எல்லாமே வந்தது.
ஹலோ
அன்பு சகோதரே, இது சரித்திரம், இது வந்து சரித்திரம்.
ஹலோ
நீங்க யாருனாலும் கேட்டு பாருங்க.
ஹலோ
இயேசுநாதர் இந்த உலகத்துக்கு பிறந்து வரலன்னா காலாண்டு இல்லையா, மாசம் இல்ல, வருஷம் இல்ல, கிழமை இல்ல, நாள் இல்ல.
மாமா, நான் ஜப கூட்டத்தில் இருக்கேன்.
அதனாலதான் வேதம் பாருங்க, அவர் வந்துதான் இந்த உலகத்துல எல்லாமே உண்டானது. அன்பு சகோதரே சகோதரியே, இந்த இயேசு எதுக்கு மனுஷனா இந்த பூமியில வரணும்? ஒரு மனுஷனை பாருங்க, ஒரு மனுஷனை காப்பாத்த யானை வராது, ஒரு மனுஷனை காப்பாத்த சிங்கம் வராது, ஒரு மனுஷனுக்கு உதவி செய்ய புலி வராது, பூனை வராது, கழுதை வராது. ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷன் தான் உதவி. அதனாலதான் வேதம் சொல்றது, ஆதியில இந்த தேவன் எப்படி இருந்தாருன்னா ஆவியா இருந்தாராம். நல்லா புரிஞ்சுக்கணும். வேதம் சொல்றது, ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்துல இருந்தது, அந்த வார்த்தை தேவனா வந்தாராம். எப்படி வந்தாருன்னா மாம்சத்துல வெளிப்பட்டார், கன்னியின் வயிற்றுல பிறந்தாரு. மரியாள் என்ற ஒரு பெண்ணு, கிராமம் இல்ல குட்கிராமம். அந்த குட்கிராமத்துல ஒரு பெண்ணு கல்யாணமா ஆகல, கல்யாணம் ஆகாத வந்தா கன்னின்னு கன்னி பெண்ணு. அந்த அம்மா தூங்கும் போது தரிசனத்துல வந்து சொல்றாங்க, நீ கர்ப்பம் தரிச்சு ஒரு பிள்ளைய பெற போற அப்படின்னு. அந்த அம்மா ஒரே கேள்வி கேட்டாங்க, எனக்கு கல்யாணமா ஆகலையே, எனக்கு ஆண் துணியே இல்லையே, எப்படி எனக்கு குழந்தை பிறக்குன்றாங்க. கரெக்டான கேள்வி கேட்டாங்க. இப்ப இந்த உலகத்துல இந்த சமுதாயத்துல ஒரு பெண்ணு கல்யாணம் பண்ணாத குழந்தை வயிற்றுல தங்கிச்சு, அந்த இந்த உலகம் அந்த பூமியில இருக்கிற சமுதாயம் எப்படி பேசும்? தப்பு தப்பா பேசுவாங்க. ஆனா அந்த அம்மா சொன்னாங்க, எப்படி ஆகுனாங்க, நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பேனாங்க.
சூப்பராக இருக்குது அந்த பாட்டு.
உடனே அந்த அம்மா சொல்றாங்க, அந்த வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும்னா. பரிசுத்த ஆவி அவங்க மேல நிகழிட்டதான்.
அந்த பாட்டை கொஞ்சம் எழுதி கொடு.
அன்பு சகோதரனே, இவ்வளவு நாளா இப்படி ஒரு கிறிஸ்துமஸ் என்னன்னு தெரியலன்னா இன்னைக்கு கொஞ்சமாச்சும் ஒரு அளவுக்கு நீங்க தெரிஞ்சுங்க. உடனே பரிசுத்த ஆவி அவங்க மேல நிகழிட்ட போது கர்ப்பம் தரிச்சாங்களாம். வேதம் சொல்றது, நீ உன்னிடத்துல பிறப்பது பரிசுத்த ஆவினால நீ பிறற. அன்பு சகோதரனே, இந்த தேவன் இந்த பூமியில பாருங்க, ஒரு கன்னியின் வயித்துல பிறந்தாரு. வேதம் சொல்றது, நன்மை செய்தவரா இந்த பூமியில சுத்தி திரிந்தார். அன்பு சகோதரே, நீங்க நம்புனா நம்புங்க, நம்ப கட்டி போங்க. இப்போ இந்த இடத்துல கர்த்தர் இருக்கிறார். நான் அடையாளத்தை காட்டுவேன், நம்புவீங்களா? இந்த இடத்துல நாங்க நிக்கிற இடத்துல இயேசுகிறார். நான் காட்டுவேன், உங்களால காட்ட முடியுமா? நான் காட்டா? உங்க மூக்குல இருக்கிற மூச்சை நீங்க எப்பனா பாத்தீங்களா? உங்க சரீரத்தை தான் பார்த்துன்னு வாழுறீங்க. உங்க உயிரை உங்க கண்ணுல பாத்துக்கிறீங்களா? வேதம் சொல்றது, காத்து எந்த காத்து எந்த இடத்துல இருந்து வந்து காத்து எந்த இடத்துல இருந்து போகுதுன்னு யாருக்கும் தெரியாதான். வேதம் சொல்றது, மனுஷன் தேவன் எப்படி இருந்தாராம்? ஆவியா இருந்தாராம். ஆதியில வார்த்தை இருந்துச்சு, அந்த வார்த்தை தேவனிடத்துல இருந்தா அந்த வார்த்தை தேவனா அந்த பூமிக்கு வந்தார், மாம்சத்துல வெளிப்பட்டார்.
ஹலோ, ஊழியத்துலயா?
எதுக்கு தெரியுமா? உன்னைய என்னை மீட்டுக்கொள்ள இந்த பூமியில இயேசு வந்தார்.
ஊழியத்தில்
இன்னைக்கு நல்ல செய்தி என்னன்னா, நான் யாரும் இல்ல, நான் அனாதையாகிறேன், என் புருஷன் இல்ல, என் புள்ளைங்க இல்ல, என் வாழ்க்கை இல்ல, நான் தரித்திரத்துல இருக்கிறேன், எனக்கு நாணம் இல்ல, எனக்கு வாழ வழி இல்லைன்னு.
ப்ரேயரில் ப்ரேயரில் இங்கே வண்ணாரப்பேட்டை வண்ணாரப்பேட்டை. ஆமாம் ஆமாம்.
நான் சொல்றேன், உங்க சாமர்த்தியத்தையும் உங்க பலத்தையும் உங்க நாணத்தையும் உங்க அறிவையும் உங்க வேலையும் உங்க பணத்தையும் தூக்கி போட்டு தேவனை விசுவாசித்து பாருங்க.
ஆ சரியா,
வேதம் சொல்றது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்.
வந்துட்டேயா. இங்கே நான் இங்கே ஊழி.
நான் உண்மையா சொல்றேன், இன்னைக்கு கூட என் சர்ச்சில் நான் சாட்சி சொன்னேன்.
ஆ.
நான் இப்பதான் ஒரு மூணு வருஷமா அந்த ஊழியம் செய்யறேன். சிமெண்ட் ரோட்ல இருக்கிற மாடல் லைன் வீராசு துணி கடை நீங்க வந்து மாடல் லைன் ரெண்டாவது தெருவுல வீடு இருக்கிறேன். ஒரு மூணு வருஷமா நான் அந்த வேலைன்னா என்னன்னு விட்டேன், முழுமையா அந்த ஊழியத்துல இருக்கிறேன். ஆனா கர்த்தரை நான் விசுவாசிக்க தொடங்கினேன். பாப்போம், சவாலை என்னைக்குமே எடுக்கணுங்க. பயந்து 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 வாழ்ந்த நீ வாழ்க்கையில நீ முன்னேற மாட்ட. போலாமா போக கூடாதா, ஏத்துக்கலாமா ஏத்துக்கூடாதா, அப்படி ரெண்டு மனமா குந்தி குந்தி உட்கார கூடாது. இரு மனம் உள்ளவன் ஏதாச்சும் பெறலாம் நினைக்க கூடாதுன்றாரு. எடுத்த ஒரு தீர்மானம், கர்த்தருக்காக ஓடலாம், கர்த்தருக்காக வாழலாம். யார் இருக்கிற வயசுக்கு நான் இருக்கிற பலனுக்கு நல்லா சம்பாதிக்கலாம். இல்ல உலக காரியத்தை விட்டு இந்த தேவனுக்கு ஊழியம் செய்யணும் வந்தேன். நீங்க நம்ப மாட்டீங்க, நான் உண்மையா அதை உண்மையா அவரை தேடுகிறவன் கண்டடைவான். என் தேவன் ஒரு ஒரு நாளும் எங்களை போஷிக்கிறத, நான் சாப்பிடுறத, நான் வாழுறதெல்லாம் நான் பாக்குறேன். என் என்னுடைய பலனுக்கு மிஞ்சினது என் தேவன் எனக்கு செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நான் சொல்றேன், ஏன் இப்படி சொல்றேன்னா, ஐயா என் குடும்ப சூழ்நிலை இவ்வளவுதான், என் குடும்ப சூழ்நிலை இவ்வளவுதான், எங்களுக்கு படிப்பு இல்லை, எங்களுக்கு சரியான உதவி இல்லை, எங்களுக்கு சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை, என் கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, என் கணவன் இறந்துட்டாரு, நாங்க நல்லா இருந்த ஒரு காலத்துல இன்னைக்கு ஒன்னே இல்லாத நிலையில இருக்கிறோம், நாங்க கடன் தொல்லையில இருக்கிறோம், நாலு பேர் மத்தியில அவமானத்துல இருக்கிறோம், கஷ்டத்துல இருக்கிறோம். என் வீட்டுல ஏதோ தெரியல சாபங்குது, என் வீட்டுல ஏதோ தெரியல வியாதிக்குது. நான் சொல்லட்டுங்களா, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கர்த்தர் உங்க வீட்டுக்குள்ள வந்தாருன்னா இந்த தேவன் பெரிய காரியங்களை செய்வா. நான் சொல்லுங்க, வேதம் சொல்றது மனுஷனால கூடாததுதான் என் தேவனால் எல்லாம் கூடும். உங்க பலனால உங்களால வாழ முடியலையா? உங்க திறமையால உங்களால வாழ முடியலையா? நீ பெத்த புள்ள உங்களுக்கு பிரயோஜனம் இல்லையா? நீ கணவனை கட்டுன கணவன் உனக்கு பிரயோஜனம் இல்லையா? நான் சொல்லுகிற இந்த இயேசுவை நீங்க விசுவாசித்து பாருங்க, என் தேவன் பெரிய காரியங்களை செய்வா. அன்பு சகோதரனே, என் வாழ்க்கையில கூட இயேசுனா எனக்கு யாருன்னு தெரியாதுங்க. எனக்கு யாரும் தெரியாது. எங்க என்னை பெத்த என் தாய் கூட அந்த இயேசுவை பத்தி எனக்கு சொல்லி தரல, என் தகப்பன் கூட எனக்கு சொல்லல. கஷ்டத்திலையும் வறுமையிலும் தரித்திரத்திலும் நாங்கெல்லாம் இந்த நொய் கஞ்சின்னு வாங்க தெரியுமா, அதெல்லாம் சாப்பிட்டு வாழ்ந்துவேன். இந்த சத்து உணவு திட்டன்னு வாங்க சாப்பாடு, அதுல வாழ்ந்த உடம்பு தான் இதெல்லாம். ஒருவேளை சோத்துக்கு நாங்கெல்லாம் லாட்டரி அடிச்சோம். வீட்டுல நாள்தோறும் சண்டை, வீட்டுல நாள்தோறும் உபத்திரம், நாள்தோறும் மற்றவங்களை பார்த்து ஏங்கி தவிச்சோம் நாங்க. அப்படி ஒரு தரித்திரத்துல வாழ்ந்தோம். அன்பு சகோதரனே, இன்னைக்கு நாங்க உண்மையா சொல்றேன், என் வாழ்க்கையில மரணமா ஒண்ணு செத்துருவானா இல்ல பைத்தியக்காரனா ரோடு ரோடா சுத்துவானா ஒரு சூழ்நிலையில தான் இந்த சர்ச்சு உள்ள நான் போனேன். நிறைய பேர் சொன்னாங்க எனக்கு நல்லா இருக்கும் போதெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டி வந்த அலுவலகாரனுங்க வந்தானுங்கன்னா நான் திட்டி இருக்கிறேன், கெட்ட கெட்ட வார்த்தையில பேசிக்கிறேன். போடா அலுவலகாரனுங்க இதே வேலைதான், இவனுங்க ஒட்டி தெய்வம் வானுங்க, மீதெல்லாம் தெய்வம். உண்மை சொல்லிட்டுங்களா, மரணம்னு ஒண்ணு இருக்குதுங்க. யாராயிரு, நீ படிச்சிடு, நீ படிக்காதரு, நீ ஏழையாரு பணக்காரனாரு, நீ எப்படி இரு, நீ குழந்தையாரு பெரிய ஆளாரு, ஒரு நாளைக்கு மரணம் நம்மளை சந்திக்கும். அன்னைக்கு நீ நம்பின எல்லாமே உன்னை கைவிடும்.
ஐயா கொஞ்சமா கொஞ்சமா போதும்.
அன்பு சகோதரனே, என் வாழ்க்கையில கூட மரண தருவாயில் இந்த தேவனை தேடுனேன். எனக்கு இப்ப போய் பாருங்க, மரணம் செத்து போறவனுக்கு போய் கல்யாணம் பண்ண முடியுமா? இப்ப நான் மருத்துவமனையில வியாதியா சாவுற நிலைமையில இருக்கிறாரு, அவருக்கு கல்யாணம் தேவையா?
அவருக்கு பெரிய பங்களா தேவையா? அவருக்கு பத்து சவரன் நகை தேவையா? அவர் என்ன கேப்பா தெரியுமா? இல்லையா, எனக்கு இந்த உயிர் இருந்தா போதையா, நான் வாழ்ந்துக்கிறேன், பிச்சை கூட எடுத்து வாழ்ந்துக்கிறேன். நான் சொல்லுங்க, வேதம் சொல்லுது, அவர் இந்த உலகத்துல வந்தது எதுக்கு தெரியுமா? நான் உங்களுக்கு ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ண அடையத்தக்க இந்த பூமியில இயேசு வந்தார். இவரை ஏத்துக்கின்னு இவரை உள்ளத்துல இடம் கொடுத்தா பரிபூர்ண வாழ்வை நீங்க காண்பீங்க. அன்பு சகோதரே, ரெண்டாயிரத்துல இந்த இயேசுவுக்கு என் உள்ளத்துல இடம் கொடுத்தேன். நான் ஒன்னையும் என் முடிய தரல, என் பணத்தை தரல, நான் ஒண்ணுமே செய்யல. ஒன்னே ஒண்ணு செஞ்சேன், ஏசப்பா நீ உண்மையான தெய்வம் வந்தா என் உள்ளத்துல வான்னு. நல்லா தெரிஞ்சுங்க, பயம் வந்தா உனக்கு தெரியும், மத்தவங்களுக்கு தெரியாது. கவலை வந்தா உனக்கு தெரியும், மத்தவங்களுக்கு தெரியாது. ஒரு வயிற்றுல ஒரு பெரிய கட்டி வந்தா உன் சொந்த பந்தத்துக்கெல்லாம் தெரியாது, உனக்கு தான் தெரியும். பயம், கவலை, துன்பம், எதிர்காலத்தை குறித்து நிறைய கேள்வியோடு வாழும் போது யாரை நம்பி வாழுது, எங்க போறதுன்னு வழி தெரியாம தெரிஞ்சிருக்கும் போது ஒன்னே ஒண்ணு சொன்னேன். இன்னைக்கு என்னால நூறு வயசு ஒரு நாளைக்கு நம்ம சாவை சந்திக்க போறேன். நான் சொன்ன ஆண்டவர், இவ்வளவு காலம் உன்னை அறியாத தெரியாம என் மனப்போக்குல நான் வாழ்ந்துட்டேன். இந்த உலக ஜனங்க செய்யற வரையும் வாழ்ந்துட்டேன். பீடி பிடிக்கிறேன்னா பீடி பிடிச்சேன், குடிக்கணும்னா குடிச்சேன், சினிமா போனா சினிமா போனேன், கேலி பண்ணனா கேலி பண்ண, பரியாசம் பண்ணனா பரியாசம் பண்ண, அடிக்கணும்னா அடிச்சோம், இப்படி இன்னொரு குடும்பத்தை கெடுக்கணும்னா அப்படி வாழ்ந்துட்டோம். ஆனா ஒரு நாள் மரணம் வரும்போது தான் தெரியுது இந்த உயிர் எவ்வளவு விலையேற பெற்றது. அன்பு சகோதரே, இந்த இயேசு கிட்ட நான் ஒண்ணு கேட்ட ஆண்டவரே, நான் உயிரோட இருந்தா உனக்கு நான் பிரயோஜனமா இருக்கணும்ட்டு. அன்பு சகோதரே சகோதரிகளே, இன்றைக்கும் சொல்லுகிறேன், இந்த தேவன் மாறாதவர். வேதம் சொல்லுகிறது, வானம் பூமி ஒழிந்து போகும், அவருடைய வார்த்தைகளோ அவருடைய வார்த்தைகள் உறுப்புகளோ மாறாதுன்னு வேதம் சொல்லுகிறதுங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், ஒருவேளை சொந்த பந்தம் இல்ல, கையில பணம் இல்ல, வாழ்க்கையில நாங்க எங்க உடல்ல நல்லா சுகம் இல்ல, ஐயா என் குடும்பம் என்னவோ தெரியல, நாளுக்கு நாள் என் குடும்பத்துல நாங்க நாளுக்கு நாள் வருத்தத்தையும் வேதனையும் பாதிக்கிற வேதனையை பட்டு கொண்டிருக்கிறீங்கன்னா சொல்ற இந்த இயேசுவை உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த தேவன் வேதம் வந்து பிறகு அவர் வந்தார்னா அவர் எங்கெல்லாம் கால் வச்சாரோ அந்த நாடெல்லாம் எப்படி எவ்வளவு ஆசீர்வாதமாக தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? அவர் நடந்த இடமெல்லாம் இன்னைக்கு பெரிய பெரிய ஆசீர்வாதமாகுது. அவர் கால் வச்ச இடம்லாம் ஆசீர்வாதமாகுது. அதனாலதான் வேதம் சொல்றது, பரிசுத்தவான்களுடைய பாதங்கள் அழகு உள்ளதான். அன்பு சகோதரே, இன்றைக்கு இந்த இயேசுவை குறித்து நீங்க சரியா அறியாம இது ஏதோ ஒரு தெய்வம், இது ஏதோ ஒரு மதம், இது ஏதோ ஒரு இது இல்ல, இவர் ஒருவரே வழி. வேதம் சொல்றது, என்ன இல்லாமல் உங்களுக்கு வேற தேவன் இருக்க வேண்டான்னு. அன்பு சகோதரே, என் மனசுல என் உள்ளத்துல இடம் கொடுத்தேன். ஆண்டவரே உனக்காக வாழன்னு ஒப்பு ஒப்பு கொடுத்தேன். இருபத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. இனி வரையில என் தேவன் எனக்கு ஒரு குறை இல்லாத, வேதம் சொல்றது, சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்து தாட்சியடையும், கர்த்தரை தேடுகிறவனுக்கு ஒரு நன்மை குறைப்படாது. ஒரு நன்மை இல்லைங்க, ஒரு குறை இல்லை. உண்மை சொல்லட்டுங்களா? ஒரு சாட்சி சொல்றேன். என் பையனுக்கு ஸ்கூல்ல பிஷப் குறையில படிக்கிறான். நேத்து நடந்த கதை. என் பையனுக்கு ஸ்கூல்ல ரெண்டு மாதம், இப்போ ரெண்டு வாட்டி ஃபீஸ் கட்டணும், இப்போ எக்ஸாம் வருது, ரெண்டு டைம் கட்டணும், பதினஞ்சாயிரத்தி இருநூறு ரூபாய். ஸ்கூல்ல என்ன பண்ணாங்க, அறுபது பிள்ளைங்களை ரெண்டு பிள்ளைங்களை தேர்ந்து, அதுல என் புள்ள ஒண்ணு, யாருன்னு தெரியாது. அவர் மூஞ்ச பார்த்தது இல்ல, அவர் வீடை பார்த்தது இல்ல. போன் பண்ணாரு, உன் பையன் என்ன படிக்கிறாரு? பதினொன்னாவது படிக்கிறாரியா. என்கிட்ட பணம் இருக்குது, உங்ககிட்ட பணம் இல்ல, நான் உன் பையனுக்கு ஹெல்ப் பண்றேன்னு.
யாருன்னு நான் பார்த்ததே இல்லை. நான் சொன்னேன், நீங்க யாருங்க யாருன்னு, நான் யாருன்னு கேட்டு நீ என்ன பண்ண போறேன்னாரு. இல்லையா, இன்னைக்கு சொந்த பந்தம் கூட உதவி செய்ய வரமாட்டான், வெக்கத்தை விட்டு கையை நீட்டி எதனா உதவி செய்ய கூட தரமாட்டான். நீ யாருன்னு தெரியல, நான் உனக்கு என்ன உபகாரம் செய்தா எனக்கு போய் நீ உதவி செய்யறீங்களேன்னு. அவர் சொன்னாரு, உன் பையன் நல்லா படிச்சா அது போதுமானாரு. அப்போ ஒண்ணு தெரிஞ்சிச்சு, நான் கண்டு விசுவாசிக்கிறவன் பார்க்கணும், காணாமல் விசுவாசிக்கிற தேவன் பெரியவர்.
ஆமென்.
பாருங்க, நான் உதவிக்கு தேடி போல. அவர் சொன்னாரு, எனக்கு அதான் தாவீது ஒருத்தன் சொல்றான், எனக்கு உதவி ஒத்தாசை வர என் பர்வதங்களுக்கு நேரா என் கண்களை ஏறெடுத்தேன். நான் தேவனை தேடுறேன், அவர் நன்மை இந்த உலகத்தில் இருக்கிற நன்மை என்ன தேடி வருது. வேதம் சொல்றது, முதலாவது தேவ ராஜ்யத்தை நீதியும் தேடுங்கள், அப்போது இவர்களெல்லாம் உனக்கு நான் கூட கொடுப்பேன்னாரு. எப்படிங்க வேலை வெட்டி இல்ல, வீட்டுல பிள்ளைங்களுக்கு படிக்க பீஸ் கட்டலன்னா மனைவி மதிப்பாளா? பக்கத்து வீட்டுக்கார அக்கத்து வீட்டுக்கார மதிக்கிறானே இல்லையோ? முத குடும்பத்துல எங்க நம்ம அவமானம் படக்கூடாது, சொந்த குடும்பத்துல அவமானம் படக்கூடாது. நீ வெளியே கூட சண்டை போட்டலாம், வெளியே கூட திட்டிடலாம், வீட்டுல போய் தூங்கிடலாம். ஆனா வீட்டுல அவமானம் பட்ட, வீட்டுல வந்து உன்னை மதிக்கலன்னா நீ என்ன சொல்றா, நீ ஆம்பளைக்கு தகுதி இல்லை. சொந்த மனைவி ஏண்டா நீ உன்னை கல்யாணம் பண்ணி எனக்கு என்ன லாபம்? பிள்ளைங்களுக்கு பீஸ் கட்ட முடியல, வீட்டை நடத்த முடியல, வாடகை கட்ட முடியல, கரண்ட் பில் அப்படி சொல்லிட்டாங்க. நீ அது போல ஒரு அசிங்கம், பெரிய அசிங்கம் இந்த உலகத்துல வேற எதுவும் இல்லை. வெளியே ஆயிரம் பேசிக்கலாம், ஆயிரம் திட்டிக்கலாம், ஆனா சொந்த குடும்பத்துல நம்ம நல்லா இருக்கணும். அவங்க சொல்லாத அளவுக்கு நம்ம நல்லா வாழணும். அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துடணும். நிறைய பேருக்கு கணவன் மனைவினா யாருன்னு தெரியாத வாழ்ந்துருக்கிறாங்க. கணவன் மனைவினா என்ன தெரியுமா? புளிய பெத்துக்குது இல்ல, அது ஆடு மாடு கோழி எலி கூட புளிய பெத்துக்குது. ஒரு ஆணுன்னா யாரு தெரியுமா? ஒரு பெண்ணுன்னா யார் தெரியுமா? பெண்ணுன்றவ பெற்றுக் கொள்ளுகிறவன், அதான் பெற்று எடுக்கிறான். ஒரு ஆணுன்னா யார் தெரியுமா? கொடுக்கணும், அனுதினம் கொடுக்கணும். ஒரு லட்சம் ரூபாய் பைக் வாங்கிட்ட, ஓடுமா வண்டி? ஒரு லட்சங்க பைக்கு ஓடுமா? ஓடாது. நூறு ரூபாய் பெட்ரோல் போட தான் ஓடும். ஆ, ஒரு லட்சம் கொடுத்து வாங்கினேன், ஏன் ஓடாது? ஓடாது. அட்லீஸ்ட் ஐம்பது ரூபாய் பெட்ரோல் போட ஓடும். கல்யாணம் பண்ணிட்டேனே, கல்யாணம் பண்ணு, வாழ்க்கையை ஓட்டு, வாழ்க்கையை வாழ முடியுதா உன்னால? கணவனை என்ன யார் தெரியுமா? டெய்லியும் கொடுக்கணும். மனைவி என் வீட்டுல அடிக்கடிக்க மனைவி என் பேர் விட்டு கூடும்போது ஏங்கன்னு முதல்ல எனக்கு கப்புன்னும். ஏங்கன்னா அந்த மாதிரி நம்ம கேட்க போறாங்கன்னு அர்த்தம். ஏங்க என்னம்மான்னு கரண்ட் பில்லு கட்டு கொடுக்கணும். ஆம்பளைன்னா யாருன்னு காட்டுறேன், கொடுக்கணும். என்னங்க என்னம்மா ரேஷனுக்கு துட்டு கொடு, கொடுக்கணும். என்னங்க என்ன வாடகை கட்டு, கொடுக்கணும். என்னங்க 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 உயிரா இருக்கிற மட்டும் நம்மள என்னங்க தான் உயிரா இருக்கிற மட்டும் கேட்டுனா இருப்பான், நீ கொடுத்துட்டே இருக்கணும். என்னைக்கு வீட்டுல ஒரு ஆம்பளை பணம் கொடுக்கறத நிறுத்துறானோ பல பிரச்சனை வீட்டுல வரும். நிம்மதி போய், சமாதானம் போய், சந்தோஷம் போய், நீ வேற நான் வேற, லாஸ்டா டைவர்ஸ்க்கு போயிடும். அப்புறம் யாரோ சொல்ல உங்கூட வாழ்ந்த வேலையை ஒண்ணா ஓடிடலான்றோம்.
அன்பு சகோதரர், இப்படிலாம் எனக்கு தெரிய தெரியாது. நான் நினைச்சேன் கடவுள்னா கும்பிடணும், கடவுள்னா முத்தம் கொடுத்துக்கணும், கடவுள்னா தொட்டு கும்பிடணும். இந்த பைபிளை என்னைக்கு படிச்சனோ பேதைகளை நாணவானா மாற்றுவா. வேதம் சொல்லுது, பலன் உள்ளவனுக்கும் பலன் இல்லாதவனுக்கும் உதவி செய்வது லேசான காரியம். அன்பு சகோதரே, திறமை ஆயிடுவ. இந்த இயேசுநாதர் உனக்குள்ள வந்தார்னா வேதம் சொல்லுது, நான் செய்த கிரிகளை பார்க்கணும், என்னை விசுவாசிக்கிறவன் மேலான கிரியை செய்வான். நீ பேசுவ, அதிர்ந்து போவாங்க. நீ ஒரு வீட்டுக்கு போய் ஆலோசனை கொடுத்துப்ப, அந்த வீடு ஆசீர்வாதமா இருக்கும். ஒரு வீட்டுல போய் நீ ஜெபம் பண்ணிப்ப, அந்த வீடு ஆசீர்வாதமா இருக்கும். யார் மேல பிசாசு பிடிச்ச மேல கையை வச்சுப்ப, பிசாசு ஓடும். வியாதி டாக்டரை கைவிட்டவனுக்கு நீ போய் ஜெபம் பண்ணிப்ப, அப்ப நீ ஆசீர்வாதமா இருப்பியா, தரித்திரம் வச்சிருப்பியா? இந்த இயேசுவை ஏத்துக்கினா உனக்கு லாபம். இந்த இயேசுவை ஏத்துக்கினா நான் சொல்லிட்டா உன்னை போல ஐஸ்வர்யமா இந்த உலகத்துல வேற எவனும் இல்ல. ஏன் தெரியுமா? இவரை ஏத்துக்கிட்டீங்கன்னா உன் வீட்டுல தரித்திரம் வராது, உன் வீட்டுல சாபம் வராது, உன் வீட்டுல வியாதி வராது. நான் சொல்ல வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, திகிலுக்கு பயத்துக்கு நீ தூரமா இருப்பா. உன்னை சபிக்கிறவனை என் தேவன் சபிப்பா, உன் பேர் மேல எரிச்சலா இருக்க வெக்கப்பட்டு போவான். ஒரு வழியா வருகிறவன் ஏழு வழியா சிதறி போவான். உனக்கு விரோதமா, இஸ்ரவேலுக்கு விரோதமா குறி சொல்வதில் யாக்கோபுக்கு விரோதமா மந்திரம் இல்ல. ஐயா, பணம் எல்லாம் வாழ்ந்து வருங்க. ஒரு காலத்துல பணம் சம்பாதிச்சேன், சினிமாக்கு போச்சு, குடிக்கு போச்சு, சிகரெட்டுக்கு போச்சு, தப்பான நண்பர்கிட்ட பெண்கள் கிட்ட போச்சு. இப்ப என் பணம் எல்லாம் எனக்கு லாபமாகுது, என் பிள்ளைங்களுக்கு, என் மனைவிக்கு, எனக்கு, என் வீட்டுக்கு லாபமாகுதுங்க. இப்ப இந்த இயேசு ஏத்துனா லாபமா நஷ்டமா? நீங்களும் சொல்லுங்க. பக்தி விருத்தி மிகுந்த லாபம். பக்தி விருத்தி தேவனுக்கு பிரியமா நீ வாழ்ந்து பாரு, நஷ்டமெல்லாம் லாபம். அதான் வேதம் தான் சொல்லுது, கெட்டு போனதை ரட்சிக்க இந்த பூமியில வந்தா. வாழ்க்கை கெட்டு இருந்தது, புத்தி கெட்டு இருந்தது, கண்ணு கெட்டு இருந்தது, காது கெட்டு இருந்தது, வாய் கெட்டு இருந்தது. எதை பேசுறோம், எதை பார்க்கிறோம், எங்க போறோம், என்ன செய்யறோம் இந்த உலகத்துல தெரியாம வாழ்ந்தோம். இன்னைக்கு தேவன் சொல்றாரு, தெளிந்த புத்தி யாருங்க, தெளிந்த புத்தியை கொடுத்தாருமா. நீ என்ன சொல்ற, உன் பணம் இல்ல உன்னை வாழ வைக்கிறது, உன் வீடு இல்ல, உன் சொத்து இல்ல, உன் வேலை இல்ல, கர்த்தர் உன் கூட இருந்தா பேதைய நாணவனா மாறிடுவான். வேதம் சொல்றது, நாணம் இல்லாதவனுக்கு நாணத்தை, பலன் இல்லாதவனுக்கு பலத்தை, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை தருகிறவன். இவரை ஏத்துங்க, இவரை போல நீ ஏத்து. நான் சொல்லிட்டேன், உன் சொந்த ஜாதி ஜனம் பார்த்து வேர்ந்து போயிடுவாங்க. எப்படி இந்த குடும்பம் இப்படி தலை குனிஞ்சிருந்தது, எப்படி இப்படி வேதம் சொல்றது, உன் வெக்கத்துக்கு பதிலா ரெட்டிப்பான நன்மையை கர்த்தர் தருவாராம். நீ வாலா இருக்க மாட்டியா, தலையா இருப்பியா. நீ கீழே இருக்க மாட்டியா, மேல இருப்பியா. வர வர நீ விருத்தி ஆயினே இருப்பியா. சாதாரண ஹவுசிங் போர்டுல இருந்தேன், எனக்கு பத்தாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்குற அளவுக்கு தேவன் ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு பாத்ரூமு, கிச்சனு, ஹாலு எல்லாம் பாக்குறாங்க. எப்படி எப்படி நான் என்னமோ பேங்க்ல சேர்த்து வச்சுக்கிறேன்னு நினைச்சுக்கிறாங்க. ஆமா, சேர்த்து தான் வச்சுக்கிறேன். என் குறைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவின் மகிமை ஐஸ்வர்யத்துல நாள்தோறும் நிறைவாய் கொண்டே இருக்குது. வேதம் சொல்லுகிற, அவரை தேடுகிறவனுக்கு ஒரு நன்மை குறைபடாது.
இதுக்கு மேல பேச முடியல, மூச்சு வாங்குது. இவரை பேசுனா வாய் பத்தாதுங்க. தாவீது சொல்றான், தேனிலும் மதுரமானது, ஆயிரம் நாவுகள் இருந்தாலும் இவரை புகழ முடியாது. நான் சொல்லிட்டா, உங்களுடைய முன்னேற்றத்தை உன்னொரு கையில போய் உன்னொருத்தர் உன்னுடைய வாழ்க்கை இன்னொருத்தங்கிட்ட வந்து நான் பார்த்தேன், தப்பா எடுத்துக்காதீங்க, திட்டாதீங்கன்னு. ஒருத்தர் வந்து இந்த ஆராசத்துல அப்படியே ஜடெல்லாம் வச்சுக்கின்னு பிச்சைக்காரன் மெரிக்கிறான். ஒரு துணி கூட சரியில்லை. ஒரு கிளியை வச்சுட்டு அந்த கிளியை அனுப்புறான். அந்த கிளிக்கு மூளை என்ன இருக்குமா? அந்த கிளி வந்து சொல்றது, இவருக்கு நல்ல காலம் பிறந்துக்குதான். கிளியை கேட்டடா வாழற பாவி, கிளிகள் அவன் வாழ்க்கை இருக்குது. வேதம் சொல்றது, நான் சொல்ல, அவன் அவன் வாயினால அவன் அவன் வயிறு நிறையமா. உன் வாயில என்ன சொல்ற? செத்துருவேன் சொல்லினே, செத்துருவேன். உன் வாயில என்ன சொல்ற? இல்லங்க இது உருப்படாது சொல்லினே, உருப்படாதே போயிடும். உன் வாயில என்ன சொல்ற? ஐயோ இவகிட்ட வாழ முடியாதுமா, இவளை நான் டைவர்ஸ் பண்ண விட்டு போயிடுவேன். நீ வீட்டுல உன் குடும்பத்தை நீ ஆசீர்வதிக்க முடியாதா? காலையில வேதம் சொல்லுது, ஒருவர் ஒருவர் ஆசீர்வதிங்க. மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைவான். மனுஷனுடைய கண்ணில் தயவு பெறுவான். என் மனைவி வீட்டோட கனிதரும் திராட்சை கொடியை போல இருக்கும். என் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். என் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் என் கண்ணு காணும். என் சந்ததி இந்த பூமியில பலத்திருக்கும். நான் போகலே ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன், வருகை ஆசீர்வதிப்பேன். என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் துன்பம் இல்ல, துயரம் இல்ல, சாபம் இல்ல, வியாதி இல்ல. என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மையின் கிருபை என்னை தொடரும். போதுமா? ஒண்ணு சொல்லுவா. இப்படியாப்பட்ட வாக்குத்தத்தத்தை வேதம் சொல்லுது. மனுஷன் அப்பத்தின் மாற்றம் இல்லைங்க, மூணு வேளை சோறுல நம்ம வாழல. கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு ஒரு வார்த்தையில மனுஷன் பிழைப்பான்.
ஆமென்.
இவரை நம்புங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. இன்னைக்கு கிடைக்கிற இந்த வாய்ப்பு மறுபடியும் உங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியாது. இன்னைக்கு இந்த இடத்துல எங்களை பேச வச்சுக்கிறார்னா நாங்க வரல, கர்த்தர் எங்களை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறார். நான் உண்மையா சொல்வேன், நாங்க இந்த இடத்துல வரல, என் ஆவியானவர் எங்களை வழிநடத்தி இந்த இடத்துல நிக்க வைக்கிறார். அன்பு சகோதரனே, வேதம் சொல்லுது, காது உள்ளவன் கேட்க கடவட்டும். இந்த காதலை கேட்டு இந்த காதலை விட்டுறாத. ஒருவன் இருதயத்துல விசுவாசித்து வாயில் அறிக்கை செய்தா இந்த தேவன் வருவான். வேதம் சொல்லுது, இதோ வாசப்படியில இருந்து கதவை தட்டுகிற ஒருவன் என் சத்தத்தை கேட்டு தன் இருதயத்தை திறந்து அவர் உள்ள வருவாரு. ஆனா ஒருத்தன் கூப்பிடாதே வருவான். யாரு? பிசாசு, சாத்தான், பேய். பேயும் ஒண்ணுதான், ரூபா ஒண்ணுதான், துட்டம் ஒண்ணுதான், டப்பம் ஒண்ணுதான், காசும் ஒண்ணுதான், நோட்டம் ஒண்ணுதான், பேயும் ஒண்ணுதான், சாத்தானும் ஒண்ணுதான். அப்புறம் என்னப்பா? பேயும் ஒண்ணுதான், சாத்தான் ஒண்ணுதான், பிசாசும் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான். அவங்க அவங்க வேற மாதிரியே பேசிக்கிறாங்க. அவன் கூப்பிடாதே வருவான். உன் வீட்டை பூட்டு போட்டா கூட உன் வீட்டுல தானா வருவான். அதனாலதான் சில வீட்டுல நல்லா இருந்தாங்க, திரும்ப அதை தூக்கு போட்டு சொல்றாங்க. நல்லா இருக்கிற வீடு ரெண்டு பிரிஞ்சு போகுது, ஒடிஞ்சு போகுது, குடும்பம் பிரிஞ்சு போகுது. அவனை நீ கூப்பிட வேணாம். யாரா திருடன் உன் வீட்டுல வந்து நான் திருடுவேன்னு சொல்லுவானா? வேதம் சொல்றது, திருடன் திருடுவோம், கொல்லவும், அழுக்கவும், வகை திருடான். தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்க, விழித்திருங்கள். நீ விழிப்பு இல்லாம தெளிந்த புத்தி இல்லாம இந்த உலகத்துல வாழ்ந்த பேயில எல்லாமே ஏமாத்துவான் உன்னை. கர்த்தர் நல்லவர், அவருக்காக இடம் கொடுங்க. நான் உண்மையா இப்பயும் சொல்றேன், நாங்க இந்த இடத்துல வரல, எங்க ஆவியானவர் வழி நடத்தி வந்திருக்கிறார். வேதம் சொல்லுது, சொல்லுனாரு, சொன்னாதான் ஒருத்தனுக்கு கேட்கனாரு. நான் சொல்லிட்டு நீங்க கேட்டுட்டீங்க. இடம் கொடுக்கறதும் இடம் கொடுக்காத போதும் உங்ககிட்ட இருக்குது. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ செத்து மேல போகும்போது ஆண்டவரை பார்ப்ப. அன்னைக்கு கேட்ப, ஒரு பையனை அனுப்பிச்சு பேசுன கேட்டிய, இடம் கொடுத்தியான்வாரு.
அல்லேலூயா. கர்த்தர் இந்த சுவிசேஷத்தை அறிவிச்சதுக்காக தேவன் நாம மகிமைப்படுவதாக.
பிரியமானவர்களே.